அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதினேழாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மு மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்று மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி இரண்டு ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கனவுகள் இருக்குது. ஆனால் அந்த கனவெல்லாம் நிறைவேறுவதற்கான சாத்தியமே இல்லை. நான் ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கேன், ரொம்ப வறுமையில் இருக்கேன், செல்வ செழிப்பை ஏற்படுத்த முடியல, கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னுலாம் வாழ்க்கையில் நிறைய குழப்பங்களை சந்திச்சிட்ருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தேவையற்ற எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள். இன்று மகிழ்ச்சியாக அமைதியாக இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை திட்டமிட்டு பணியாற்றுவது சிறப்பு. உங்களுடைய கவனத்தை இழக்க வேண்டாம். குடும்பத்தை பொறுத்தவரை அமைதியாக இருந்தால் சிறந்த நாளாக இன்றைய நாள் அமையும். உங்களது துணையுடன் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அனுசரணையான போக்கு மேற்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு குறைந்து காணப்படுகிறது. செலவுகளும் இன்று அதிகமாக காணப்படலாம். அதனை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. தின்பண்டங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். ஆற்றலும் உற்சாகமும் அதிகரித்து காணப்படும். சுய முன்னேற்றத்தில் வெற்றி காண்பீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாள் உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிவீர் முடிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கலகலப்பாக பழகுங்கள். இந்த அணுகுமுறை உங்களுக்கு நல்ல சூழ்நிலையை உருவாக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமானதாக காணப்படும். பண வரவும் காணப்படுகிறது. புதிய முதலீடுகள் செய்வதற்கு இன்று திட்டமிடுவீர்கள். ஆரோக்கிய ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள் இல்லை என்றாலும் சிறிதளவு கடினம்தான் காணப்படும். இன்றைய நாளை நீங்கள் சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். இன்று குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக தவறான புரிந்துணர்வு மற்றும் சூடான விவாதங்கள் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. கவனத்தோடு இருந்தால் அதிக இழப்பை தவிர்க்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால் வலியால் அவதிப்படலாம். உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக ஆரோக்கியமாக வைத்திருக்க முடியும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மன உளைச்சல் காணப்படும். இதனை போக்க நீங்கள் இசை கேட்டு மகிழ்வது சிறப்பு. இன்று திரைப்படம் பார்த்தல் போன்ற பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபடுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமாக காணப்படலாம். திட்டமிட்டு பணியாற்றினால் வெற்றி பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். வேறுபாடுகளை களைந்து மகிழ்ச்சியோடு இருங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் வருத்தம் உண்டாகும். முடிந்த அளவு சேமிக்க பாருங்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் சிறிய உடல்நல குறைபாடு ஒன்றிற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய வேண்டியது இருக்கலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிக வலிமையும் உறுதியும் தேவைப்படுகிறது. உங்களுடைய கவனத்தை அதிகப்படுத்துங்கள். இன்று நீங்கள் தைரியத்தோடு இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். பணிகளை முன்னுரிமைப்படுத்தி திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அசௌகரியமான உணர்வு காணப்படும். உறவை வலிமையாக்க உங்களது பிரியமானவர்களுடன் சிறந்த அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு குறைந்து காணப்படுகிறது. உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு பொறுப்புகளை சமாளிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற கவலைகள் காணப்படலாம். இதன் காரணமாக பதட்டம் மற்றும் தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனைத்து செயல்களும் சுமூகமானதாக நடக்கும். நீங்கள் கடினமான பணிகளை கூட எளிதாக ஆற்றுவீர்கள். மகிழ்ச்சி நிறைந்து காணப்படுவீர்கள். இன்று முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு சுயமாக எடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை திட்டமிட்டபடி பணிகளை ஆற்றுவீர்கள். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீர்கள். உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் புரிந்துணர்வுடன் கூடிய உறவு காணப்படும். நீங்கள் இருவரும் பொருத்தமான ஜோடியாக எடுத்துக்கொள் எடுத்துக்காட்டாக விளங்குவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறிய அளவில் கடன் வாங்க நேரிடலாம். இது உங்களது தேவைகளை பூர்த்தி செய்யும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கை நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. தைரியமும் உறுதியும் உங்களுக்கு வழிகாட்டும். அனைத்து விதத்திலும் வளர்ச்சி காணப்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வெற்றி பெற நீங்கள் புத்துணர்ச்சியோடு திறமையை வெளிப்படுத்தி பணியாற்றுவீர்கள். திறமை உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான தகவல் பரிமாற்றம் சிறந்த முறையில் காணப்படும். அன்பான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் அதிக பணம் காணப்படும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியத்தை நன்கு பராமரிப்பீர்கள். மன உறுதியுடனும் காணப்படுவீர்கள்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிக நற்பலன்கள் கிடைக்காது. நம்பிக்கை எண்ணம் இருந்தால் இன்று உங்களுடைய செயல்களை சிறப்பாக நடத்துவீர்கள். இன்று நம்பிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. இன்றைய தினத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். தேவையற்ற விஷயங்களுக்காக உணர்ச்சி வசப்படாமல் இருப்பதன் மூலமாக உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. ஸ்திரத்தன்மையை பராமரிக்க பணத்தை சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல் உபாதைகள் ஏற்படும் என்பதால் இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க பதட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மன உளைச்சல் காணப்படும். இசை கேட்பதன் மூலமாக மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளலாம். பிரச்சனைகளை சமாளிக்கலாம். விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். நட்பான அணுகுமுறை தேவை. பணியை பொறுத்தவரை இன்று தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணிகளை கையாளும் போது அதிக கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உரையாடும் போது நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்த வேண்டும். ஆரோக்கியமான உறவினை பாதிக்கும் கூடிய வகையில் தேவையற்ற விஷயங்களை பேசுவீர்கள். இன்றைய நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படலாம். கையில் இருக்கக்கூடிய பணத்தை கவனமாக கையாள்வது நல்லது. அதிகமாக செலவு செய்யாதீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குறைந்த தூக்கம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையப்போகிறது. தொடர் முயற்சி மூலமாக சுய வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழ்நிலை இன்று வளர்ச்சி தரக்கூடிய வகையில் காணப்படுகிறது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் காதல் வயப்பட்ட நிலையில் பேசுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான உறவில் புரிந்துணர்வு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது. உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படும். அதனை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சாதாரணமாக காணப்படுகிறது. இன்று உங்களுடைய ஆரோக்கியம் நீங்கள் உங்களுடைய உடலுக்கு ஏற்றாற் போல சாதகமாகவும் அமையும். உறுதி மற்றும் தைரியமாக காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் துடிப்புடன் காணப்படுவீர்கள். உங்களிடம் உறுதியான அணுகுமுறை காணப்படும். எதிர்கால நன்மை கருதி எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை நீங்கள் குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பீர்கள். உங்களுடைய திறமை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். வெற்றி பெறுவதற்கான உந்துதல் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். இதனால் உங்கள் பிரியமானவரின் அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் திருப்தியை கொடுக்கும். இன்று சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறந்து காணப்படுகிறது. உடற்பயிற்சி மூலமாக இதனை நீங்கள் பராமரிக்கலாம்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் தகவல் பரிமாற்றத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். பலன்கள் உங்களுக்கு தாமதமாக கிடைக்கும். பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது கட்டுப்பாடு அவசியம். இது இருவருக்கும் இடையில் உறவின் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பராமரிக்க வேண்டியதாக அமைகிறது. இன்று பணப்பற்றாக்குறை காணப்படும் அல்லது சம்பாதிக்கக்கூடிய திறன் குறைவாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்காது. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, க கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.